அறிவில்லாமல் ஒளிந்து போன கழுதை. ஒரு காட்டுல சிங்கம் ஒண்ணு அரசாட்சி நடத்திக்கிட்டு இருந்தது. சிங்கத்துக்கு அமைச்சனா ஒரு நரி இருந்துகிட்டு வந்தது. ஒரு நாள் சிங்கத்துக்கு வயிற்று வலி ஏற்பட வயிற்று வலிக்கு கழுதை ஈரல சாப்பிட்டா நல்லதுன்னு யாரோ சொல்லி இருக்காங்க. அதனால அது நரிய கூப்பிட்டு, அமைச்சனே, நல்ல கழுதை ஈரலா பார்த்து எடுத்துக்கிட்டு வான்னு சொன்னது. கழுதை எங்க இருக்கும்னு தேடிக்கிட்டு நரி ஒரு ஊருக்கு வந்தது. அங்க ஒரு ஆத்து பக்கம் ஒரு வண்ணா கழுதைய ஓட்டிக்கிட்டு வந்தான். ஆத்த நெருங்குனதும் வண்ணா கழுதை மேல இருந்த பொதி மூட்டையை கீழே தள்ளி விட்டு அதோட கால்கள் ரெண்டையும் சேர்த்து கட்டி எங்கேயாவது மேயும்படி ஓட்டுனான். கழுதை கொஞ்ச தூரம் போனதும் நரி அதுக்கு பக்கத்துல போய் தனியா பேசியது. ஐயோ பாவம், உன் உடம்பு என்ன இப்படி இளைச்சு போயிடுச்சுன்னு கேட்டது. என்ன செய்யறது, எப்ப கோபம் வந்தாலும் இந்த வண்ணா என்ன அடிக்கிறான், சரியா தீனி போடுறதே இல்ல, என் முதுகுல அவன் ஏறிக்கிறது மட்டும் இல்லாம பெரிய பெரிய சுமைகளை ஏத்தி சுமக்க வைக்கிறான். பொதி சுமக்காத நேரத்திலையும் என்ன சும்மா விடுறதில்ல, மாறுகால் பெணச்சு கட்டி தான் விடுறான். இப்படி இடைவிடாம துன்பத்தை அனுபவிச்சா என் உடம்பு இளைக்காதான்னு சோகத்தோடு சொல்லிச்சு கழுத. உன் கதை கேட்க கேட்க பரிதாபமா இருக்கு. இந்த துன்பம் தீர நான் ஒரு யோசனை சொல்றேன் கேளு. என்னோட வா, நம்ம காட்டு அரசன் சிங்கத்துக்கிட்ட உன்னை கொண்டு போய் விடுறேன். அவங்கிட்ட நீ ஒரு அமைச்சனா இருக்கலாம், அதிகார பதவியோடு நல்லா வாழும் பேரு உனக்கு கிடைக்கும்னு தந்திரமா பேசுச்சு நரி. சிங்கமா? வேண்டாம், அது மத்த மிருகங்களையெல்லாம் அடிச்சு சாப்பிட்டுடும், எனக்கு பயமா இருக்குதுன்னது கழுத. வீணா பயப்படாத, நாங்க எல்லாம் உயிரோடு இல்லையா, எங்களையெல்லாம் அடிச்சா தின்னுடுச்சு. ஆண் யானைய தவிர வேற எந்த மிருகத்தையும் திரும்பி கூட பார்க்காது. உன் உயிருக்கு ஆபத்து இல்லைன்றதுக்கு நான் பொறுப்பு, என்ன சொல்றேன்னு நரி கழுதைய கேட்டது. அப்படின்னா சரின்னு ஒத்துக்கிட்டு நரி கூட கிளம்புச்சு கழுத. உடனே நரி கழுதையின் கால்ல கட்டியிருந்த கயித்தை தம் பல்லால கடிச்சு அறுத்துடுச்சு. அதுக்கப்புறம் வண்ணானுக்கு தெரியாம கழுதைய அழைச்சுக்கிட்டு காட்டுக்குள்ள போனாங்க. கழுதைய பார்த்த உடனே சிங்கம் அதை பிடிக்க பாஞ்சது. கழுத பயந்து கதறிக்கிட்டு ஓட்டம் பிடிச்சது. வயிற்று வலி அதிகமா இருந்ததால சிங்கத்தால தொடர்ந்து ஓட முடியாம நின்னுகிட்டு இருந்தது. நரி அதை பார்த்து, அரசே, என்ன இப்படி அவசரப்பட்டுட்டீங்களே, இப்போ நான் போய் திரும்ப கூட்டிட்டு வரேன், உங்க கையில கொடுத்த உடனே அதை கொல்லுங்கன்னு சொல்லிட்டு கழுதைய தொடர்ந்து ஓடுச்சு நரி. கழுதைக்கு பக்கத்துல போனதும் நரி, என்ன இப்படி ஓடி வந்துட்டேன்னு கேட்டது. போ போ, உன் பேச்ச நம்பி வந்தேன், அந்த சிங்கம் பக்கத்துல போறதுக்கு முன்னாலேயே பாஞ்சு கொல்ல வந்தது, நல்ல வேளை தப்பிச்சு ஓடி வந்துட்டேன், மறுபடி நீ எதுக்கு வந்தன்னு கோபத்தோடு கேட்டுச்சு கழுத. ஐயையோ பாவம் பாவம், சிங்க மன்னனை பத்தி அப்படி சொல்லாத, சிங்க மன்னன் இதுவரைக்கும் சொன்ன வாக்கு பொய்ச்சதில்ல, உலகம் புகழும் அந்த உத்தமனை பத்தி இப்படி புத்தி இல்லாம பேசாத. முன் ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சியோ கழுதையா பிறந்து வண்ணாங்கிட்ட அடிபட்டு பொதி சுமக்கிற. உன் பாவம் தொலைய ஒரு நல்ல செயல் செஞ்ச, அதை புரிஞ்சுக்காம மூடத்தனமா ஓடி வந்துட்டியே. நல்ல நண்பன் ஒருத்தன் அமைச்சனா கிடைச்சிட்டானேன்ற மகிழ்ச்சியால உன்னை கட்டி தழுவிக்க வந்தான் சிங்கமன்னன். நீ பயந்து ஓடி வந்துட்ட. தானா வரும் செல்வத்தை யாராவது தள்ளி வைப்பாங்களா? உன் தலைவிதி இப்படியா இருக்கணும்? உடனே புறப்படு, நான் சொல்றத கேளு, நல்லது நடக்கும்னுச்சு நரி. கழுத இப்போ நரிய முழுசா நம்பிடுச்சு. அதை தொடர்ந்து பின்னாலேயே போச்சு. நரி அதை கூட்டிக்கிட்டு வந்து சிங்கத்துக்கு முன்னால நிறுத்துச்சு. கழுதைய பார்த்ததும் சிங்கம் திரும்பவும் எழுந்து பாஞ்சு கட்டி தழுவிக்குச்சு. அப்படியே கட்டி பிடிச்சுக்கிட்டே அதோட கழுத்தை முறிச்சு போட்டது. நரி அமைச்சனே, இப்போ கழுதைய கொன்ன பாவம் தீர சந்தியாவந்தனம் செஞ்சுட்டு வரேன். வந்ததுக்கு அப்புறம் வயிற்று நோய் தீர நல்ல மருந்தான அதோட ஈரலை எடுத்துக்கிறேன். அது வரைக்கும் இந்த கழுதைக்கு காவலா இருன்னு சிங்கம் சொல்லுச்சு. நரி காவல் இருந்தது. சிங்கம் சந்தியாவண்ணம் செய்ய ஒரு நீர்நிலைக்கு போனது. சிங்கம் அங்க சந்தியாவண்ணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இங்க செத்து கிடந்த கழுதையோட கண்ணையும் காதையும் நரி தின்னு முடிச்சது. திரும்பி வந்த சிங்கம் இந்த கழுதையோட கண்ணு காதெல்லாம் எங்கன்னு கேட்டது. கண்ணும் காதும் இருந்தா ஒரு முறை மாட்டி தப்பிச்ச கழுதை திரும்பவும் வந்தா சாகும்னு கேட்டது நரி. ஊனப்பட்ட மிருகங்களை சிங்கம் சாப்பிடுறது கிடையாது. ஆக அது கழுதையின் ஈரலை சாப்பிடாமலே போயிடுச்சு. நரி அந்த கழுதையை இழுத்துக்கிட்டு போய் தன் கூட்டத்துடன் அதோட உடலை பிச்சு சாப்பிட்டது. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, பட்டு அனுபவிச்சு மீண்டும் தப்பு செய்யறவங்களை என்னன்னு சொல்றது? அறிவில்லாம அகப்பட்டு இறந்த கழுதைய போலதான் அவங்களும் துன்பப்படுவாங்க.